திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய Thirukkuralodu naam என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுபத்தி ஆறு, அதிகாரம் anbudamai. ஒரு நாள் குரு ஒருவர் தனது சீடர்களுடன் பயணம் புரிந்தார். அதிகாலையில் நல்ல பசுமையான காடுகளை தாண்டி மண்வெளியில் அவர்கள் நடைப்பயணம் தொடர வெயிலோ கொளுத்தியது. மேலும் அவர்கள் பயணத்தை தொடரும் போது ஒதுங்குவதற்கு நிழலே இல்லை. கண்ணுக்கெட்டும் தூரம் வரை கிராமம் எதுவும் தென்படவில்லை. நீர்நிலையும் எதுவும் கிட்டவில்லை. பொழுது சாய்ந்து இருட்டியது. சீடர்கள் சோர்வடைந்ததைக் கண்ட குரு, இங்கேயே ஓய்வெடுங்கள் என்று சொன்னார். நாள் முழுவதும் பசி, நீரின் தாகத்தால் வாடிய சீடர்கள் அப்படியே அங்கு சுருண்டு படுத்து விட்டனர். குரு மட்டும் தான் உறங்க செல்வதற்கு முன்பாக வழக்கப்படி மண்டியிட்டு தியானம் செய்தார். கடைசியில், இறைவா, இன்று தாங்கள் அளித்த அனைத்துக்கும் எங்கள் நன்றி என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த சீடர்களுக்கு கோபம் வந்தது. சட்டென எழுந்த ஒரு சீடர், குருவே, இறைவன் நமக்கு ஒன்றும் இன்று அளிக்கவில்லையே என்று கோபத்துடன் கேட்டார். குரு சிரித்துக்கொண்டே, யாரப்பா சொன்னது? அதிகாலையில் அந்த காட்டில் சுவையான பழங்களை கொடுத்தார். அதற்கு பின்னர் நல்ல பசியை கொடுத்தார். அதற்கு பிறகு தாகத்தை கொடுத்தார். இப்போது பறந்து கிடக்கும் இந்த நிலப்பரப்பை தந்துள்ளார். இதற்குத்தான் நான் நன்றி சொல்கிறேன் என்றார். உயிர்கள் மீது பாசங்களை காட்டுவது மட்டுமல்ல அன்பு. உயிர்களை எந்த சூழ்நிலையிலையும் சந்திக்கின்ற நம்பிக்கையை உருவாக்கும் வீரமும் அன்புதான் என்பதை அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை என்கிறார் நம் திருவள்ளுவர். பிறருக்காக மண்டியிடும் அறமும் அன்பு, பிரச்சனைகளை சந்திக்கும் வீரமும் அன்பு. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.